அத்திமரப்பட்டி பகுதியில் உள்ள பிரச்சனையை சார்ந்து இங்கே வந்திருக்கோம். எப்போவுமே வந்து இந்த இந்த வடிகாலில் வந்து இது அத்திமரப்பட்டி பகுதியில் ஒரு வடிகால் இருக்குது. அது வந்து மழை வெள்ளங்கள் ஏற்படும் பொழுது கோரம்பலத்துலேருந்து வர்ற அதிகமான மழைநீர் வந்து இந்த வடிகால் வழியாக வந்து ஓடை வழியாக வந்து கடலுக்கு செல்லும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த வெள்ளப்பெருக்கில் வந்து இந்த வடிகால் வந்து உடைந்து ஊருக்குள்ளே தண்ணி வந்துட்டு என்னென்னா இந்த முள்ளக்காடு, முத்தையாபுரம், சவேரியார்புரம், தங்கமால்புரம் எல்லா பகுதி மக்களும் அதிகமாக உயிர் சேதமும் அதிகமாக ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் சும்மா தற்காலிகமாக ஒரு சில இடத்துல மட்டும்தான் வந்து தடுப்பு சுவர் கூட அமைக்கலை, வெறும் அந்த மண்ணால் அவங்க அமைச்சிருக்கிறாங்க. வரும் காலங்களில் வந்து மழை வெள்ளத்தால் இந்த மக்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. தொடர்ந்து இந்த மக்கள் வந்து இந்த கோரிக்கையை சொன்னது வரைக்கும் இது வரைக்கும் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இன்னைக்கு கூட இது சார்ந்து மனு உள்ளே கொடுக்க போனதுக்கு அஞ்சு பேருக்கு மேலே வந்து கலெக்டர் அலுவலகத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து மக்கள் சார்ந்த நிறைய பணிகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ஆளும் அரசு வந்து நிறைய விஷயத்துல எங்களுக்கு வந்து இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் மக்கள் சார்ந்த பிரச்சனைக்கு கூட எங்களால் உள்ளே போக முடியல. இப்போ கூட நாங்கள் வெளியே இருந்து தான் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து இந்த காவல்துறையும் அந்த அதிகாரிகள் வந்து ஆளும் அரசுகளாக அவங்க வந்து அவங்க இது பேச்சை கேட்டு இப்படி பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து இதற்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு வந்து நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.